அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்க, துரைமாணிக்கம். இவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தாருன்னா சேலம் மாவட்டம். இவர் இயற்றிய நூல்கள் என்ன, இது மாதிரி ரிலேட்டடாக தான் கொஸ்டின்கள் அடிக்கடி கேட்குறாங்க. அதனால் வாங்க என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சங்குலி இதை இயற்றியவர் யாரு? சங்குலி பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கனிச்சாறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை என்பது சரியான விடை. அப்போ கனிச்சாறு, கொய்யா இது மாதிரி நூல்களை இயற்றியவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் ஆவார். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? இது ரெண்டு மூணு கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வி. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் ஆவார். அடுத்தது பாருங்க, துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். கண்ணதாசன் உங்களுக்கே தெரியும், முத்தையா என்பதாகும். மீரானா மீ ராசேந்திரன் அவர்கள். அடுத்த ஒன்று, பொருந்தாயிணையை கண்டறிக. வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதை ரைட்டு. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம். திருவிக்கா சைவர் துறவு. தமிழ்ச்சோலை பெருஞ்சித்திரனார் வராது, அதை இயற்றியவர் திருவிகா. தமிழ் தென்றல் என்று போற்றப்படும் திருவிகா தான் தமிழ்ச்சோலை என்ற நூலை இயற்றியுள்ளார். அடுத்த ஒன்று பொறுத்துக. மொழி ஞாயிறு என்று போற்றப்படுபவர் தேவநேய பாவாணர், மகாகவி பாரதியார், புரட்சிக்கவி பாரதிதாசன். பாவலரேறு என்று சிறப்பிக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு பாருங்க, பெருஞ்சித்திரனார் தான் நூறாசிரியம் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் ஆவார். அடுத்த ஒன்று பொறுத்துக. பெருஞ்சித்திரனார் அவர் வந்து தனித்தமிழ் இயக்க மறவர் என்று போற்றப்படுகிறார். உவேசா தமிழ் தாத்தா, ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர், திருவிக்கா தமிழ் தென்றல் என்று போற்றப்படுகிறார். நம்ம இதை கேட்க கேட்க பார்க்க பார்க்கவே உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் ரீகால் ஆயிரும். அதுக்காகத்தான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எந்த நூல்? இதில் பாவிய கொத்து, பள்ளி பறவை பறவைகள், கொய்யாக்கனி இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் எழுதப்பட்ட அவரால் எழுதப்பட்டது. குறிஞ்சித்திட்டு இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு பாருங்க, பாரதி தாசனால் இயற்றப்பட்டதுதான் குறிஞ்சித்திட்டு என்ற நூலாகும். அடுத்த ஒன்று பொருத்துக. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா வந்து தேன்மலையை இயற்றியுள்ளார். முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் இந்த கொஸ்டினை இப்போ தான் பார்த்தோம். குறிஞ்சித்திட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசனார் ஆவார். பாவே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் என்ன? அவர் பிறந்த மாவட்டம் சேலம் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று, ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றுதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யாருன்னு பாருங்க, பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றுதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழ்பவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். அடுத்த ஒன்று, இதழ்கள் கொடுத்து ஆசிரியர் அவங்க பணியாற்றிய இதழ்கள் எது சரின்னு. நா பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூது என்பது தவறு, இது வந்து மீரா அவர்களுடையது. பாரதியார் இந்தியா விஜயா சரி. அடுத்தது பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு என்பது சரி. மீரா இதுல வந்து பாத்தீங்கன்னா நவ இந்தியா ஹனுமான் வந்து பாத்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி அவர் பணியாற்றிய இதழ். மீராவது தான் அன்னம் விடும் தூது. அப்போ ஒன்றும் நான்கும் வந்து தவறான இணையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.